வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்றைக்கி நாம் திருஞான சம்பந்தர் பாடிய தேவாரத்திலிருந்து கோளறு பதிகம் பார்க்க போகிறோம். கோளறு பதிகம் அப்படிங்கிறது இந்த கிரகங்கள், இந்த நல்ல நேரம் கெட்ட நேரமெல்லாம் சொல்லுவாங்க சில இடங்களில். ஒரு செயலை செய்கிறப்போ அப்போது இந்த கெட்ட நேரம் கூட நல்ல நேரமாக மாறுறதுக்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இந்த கோளறு பதிகத்தை சொல்லுவாங்க. இது எழுந்த சூழல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு சமயம் திருஞான சம்பந்தரை மதுரைக்கு வர சொல்லி மங்கையர்க்கரசியார் கூப்பிட்டுருப்பாங்க. அப்போது அந்த நேரத்தில் திருஞான சம்பந்தர் கிளம்ப தயாராகிறப்போ அப்போது திருநாவுக்கரசர் சொல்லுவார், இன்றைக்கி நாளும் கிழமையும் சரியில்லை, போக வேண்டாம் அப்படிங்கிறப்போ அப்போ இவர் சொல்லுவார், நம்ம சிவனை கும்பிடுறவங்க இப்போ சிவனை வழிபட்டு எந்த ஒரு செயலையும் தொடங்கும் போது நாள் கிழமை இதை பற்றியெல்லாம் பிரச்சனை கிடையாது, கெட்ட நேரம் கூட நல்ல நேரம் தான் அப்படிங்கிற மாதிரி இந்த பதிகத்தை பாடுனதாக சொல்லுவாங்க. அப்போ அந்த பதிகம் இன்றைக்கும் நிறைய பேரால் பாடப்படுது. ஒரு கெட்ட நேரத்தில் கிளம்பும் போதும் கூட வேறு வழி இல்லை, அந்த செயல் செஞ்சு தான் ஆகணுங்கும் போது இந்த பதிகத்தை பாடிட்டு செஞ்சால் அது நல்ல செயலாக முடியும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இப்போ ஒவ்வொரு பாடலுக்கான விளக்கம் பார்க்கலாம். இதில் முதல் பாடல் இந்த வேயுறு தோளி பங்கன் அப்படிங்கிற அந்த பாடல். அதற்கான விளக்கம் என்ன அப்படின்னா, மூங்கில் மாதிரி தோள் கொண்டவங்க யார் அப்படின்னா உமையம்மை. அந்த உமையம்மையை ஒரு பாகத்தில் கொண்டவர் சிவபெருமான். அவர் விஷம் உண்ட கண்டமுடையவர். கண்டம் அப்படிங்கிறது அந்த கழுத்து. அவர் அந்த சிவன் நீலகண்டன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த விஷத்தை உண்டதுனால அவருக்கு அந்த நீளம் பூத்திருக்கும். அப்படிப்பட்ட சிவபெருமான் தன்னுடைய தலையில் நிலாவை அணிஞ்சிருக்கிறார், அடுத்து கங்கையை சூடியிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானை நாம் வீணையை மீட்டிக்கிட்டு நம்ம பாடுறப்போ அந்த சிவன் நம்முடைய மனசுக்குள்ளேயே நிறைஞ்சிருவார். அப்படிப்பட்ட சூழலில் இந்த ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, அப்புறம் ராகு, கேது இந்த மாதிரியான கோள்களால் நமக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. அவை அடியவர்களுக்கு நல்லது தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி அந்த முதல் பாடலில் சொல்கிறார். அடுத்து இரண்டாவது பாடலில் அந்த என்பொடு கொம்புடைமை அந்த பாட்டில் என்ன சொல்கிறாருன்னா, எலும்பு, பன்றி கொம்பு, ஆமை இதையெல்லாம் அணிந்தவர், மகரந்தம் பொருந்திய ஊமத்தை மலர் மாலை அணிந்தவர், கங்கையை தலையில் அணிந்தவர். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமான் காளை வாகனத்தில் என்னுடைய மனசில் புகுந்தவர். அதனால் இந்த அஸ்வினி முதலான நட்சத்திரங்களில் சொல்லுவாங்க இல்லையா, ஆகாத நட்சத்திரங்கள்னு 9வது, 10வது, 11, 18, 6 இந்த எண்ணிக்கையில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாம் இவையெல்லாம் நமக்கு ஒரு தீங்கும் பண்ணாது. இன்னும் சொல்லப்போனால் அந்த கெட்ட நட்சத்திரங்கள் கூட அடியவர்களுக்கு நல்லது தான் செய்யும், எந்த தீங்கையுமே செய்யாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அப்போ என்ன சொல்கிறாருன்னா, இந்த இரண்டு பாடல்கள்லையுமே நம்ம சிவபெருமான் என்னுடைய உள்ளத்திலேயே நிறைஞ்சிருக்கிறாரு. அப்படி நிறைந்திருக்கக்கூடிய காரணத்தினால எந்த தீங்கும் வந்து சேராது. அந்த கெட்ட கெட்ட நட்சத்திரங்கள்னு சொல்கிறது கூட, அப்புறம் கெட்ட கெட்ட கோள்கள்னு சொல்கிறது கூட நமக்கு எப்படிப்பட்ட ஒரு தீங்கையுமே ஏற்படுத்தாது. அது நமக்கு நன்மையை தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இந்த பாடல்களில் சொல்கிறார்.
அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது பாடல் பாருங்க, உருவளர் பவளமேனி அப்படிங்கிற பாடல். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அழகான பவளம் போன்ற திருமேனி சிவனுடையது. அதில் பிரகாசமாக இருக்கக்கூடிய அந்த வெந்நீரை பூசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கொன்றை பூமாலை சூடியிருக்கிறார் சிவபெருமான். அது மட்டும் இல்லாமல் தலையில் அந்த நிலாவை சூடியிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமான் உமையம்மையோடு அந்த வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த காளை மீது வந்து என்னுடைய மனசில் புகுந்திருக்கிறார். அப்படிப்பட்ட சிவன் என்னுடைய மனசில் புகுந்திருக்கிறதுனால திருமகள், வெற்றியை தரக்கூடிய அந்த வெற்றி திருமகள், நிலமகள், திசை தெய்வங்கள், இது எல்லாமே எனக்கு அரிய செல்வங்களையே தரும், நல்லனவாக தரும். அதனால் அடியாருக்கு ரொம்பவுமே நல்லது. அப்போது இது வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சிவபெருமான் வந்து என்னுடைய மனசில் புகுந்திருக்கக்கூடிய காரணத்தினால இந்த நல்லதை தரக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே என் கூடவே இருந்து எனக்கு நல்லதையே செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்றாவது பாடலில் சொல்கிறாரு திருஞான சம்பந்தர். அப்போது சிவன் தலையில் அந்த கொன்றை பூ சூடியிருக்கிறான், திங்கள் சூடியிருக்கிறான், உமையம்மையோடு வந்து என்னுடைய மனசில் புகுந்திருக்கிறதுனால திருமகள், ஜெயமகள், நிலமகள், திசை நான்கு திசைகளுக்கு தெய்வம் இருக்கும் இல்லையா, இந்த தெய்வங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்காத செல்வங்களை கூட நமக்கு கொண்டு வந்து தரும், அடியவர்களுக்கு அதை கொண்டு வந்து தரும். அதனால் ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த மூன்றாவது பாடலில் திருஞான சம்பந்தர் சொல்கிறார். அதுக்கடுத்து நான்காவது பாடல் பாருங்களேன், மதி நுதல் அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல். இதில் என்ன சொல்றாருன்னா, பிறை மாதிரி நெற்றியுடையவள் அந்த உமையம்மை. அந்த உமையம்மையோடு சேர்ந்து ஆலமரத்தினுடைய கீழே இருந்து வேதங்களை அருளியவன் யார் அப்படின்னா சிவபெருமான். அவன் வந்து கங்கையையும் கொன்றை மாலையும் தன்னுடைய தலைமுடியில் அணிஞ்சிருக்கிறான். அப்படிப்பட்ட சிவபெருமான் என்னுடைய உள்ளத்தில் புகுந்திருக்கக்கூடிய காரணத்தினால கோபம் கொண்டிருக்கக்கூடிய யமன், அதுக்கப்புறம் அக்னி, யம தூதர்கள், கொடிய நோய்கள், இது எல்லாமே நம்மை ஒன்றும் பாதிக்காது. இன்னும் சொல்லப்போனால் அது நமக்கு நன்மையே செய்யும். அடியவர்களாகிய நமக்கு இது வந்து எப்பவுமே நன்மையை தான் செய்யும். அப்போ நம்ம இதை கண்டு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன்னா சிவன் வந்து நம்ம கூடவே இருக்கக்கூடிய காரணத்தினால நம்ம யமனுக்கோ, யம தூதருக்கோ, அக்னிக்கோ, கொடிய நோய்களுக்கோ இது எதுக்குமே நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது எதுவுமே நம்மளை எதுவும் பண்ணாது. இன்னும் சொல்லப்போனால் அடியவர்களுக்கு அவை நன்மை தான் செய்யுமே ஒழிய தீமை செய்யவே செய்யாது அப்படிங்கிறத இந்த நான்காவது பாடலில் குறிப்பிடுறார். அதுக்கடுத்து ஐந்தாவது பாடல் பாருங்களேன், நஞ்சணிந்த கண்டன். இந்த பாடலுக்கு என்ன அர்த்தம்னா, நஞ்சுன்னா அந்த விஷம். அந்த விஷம் குடிச்சதுனால தான் சிவனுடைய கண்டம் என்று சொல்லக்கூடிய கழுத்து பகுதியிலிருந்து நீளம் பூத்திருக்கும். அப்படிப்பட்ட அந்த நஞ்சணிந்த அந்த சிவபெருமான் என்னுடைய தந்தை போன்றவர். அவர் வந்து உமையோடு காளை வாகனத்தில் ஏறி வர்றார். அவர் வந்து வன்னி இலையை சூடியிருக்கிறார், கொன்றை மாலையெல்லாம் சூடியிருக்கிறார். அப்படி சூடியிருக்கக்கூடிய சிவபெருமான் என்னுடைய மனசுக்குள்ளே புகுந்திருக்கக்கூடிய காரணத்தினால கோபமுடைய அந்த அரக்கர்கள், அப்புறம் இடி மின்னல், அதுக்கப்புறம் இந்த ஆணவமுடைய ஐம்பூதங்கள், இது எல்லாமே மன்னிக்கணும், ஆணவமுடைய பூதங்கள், இது எல்லாமே நம்மை கண்டு பயப்பட்டு நல்லது தான் செய்யும். அடியவர்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் இன்னும் நல்லதே செய்யும். அப்போ என்ன சொல்கிறாருன்னா, சிவபெருமான் நஞ்சு உடையவர். என்ன அவருக்குள்ள அந்த விஷம் போயிருக்கிறதுனால அது அவர் வந்து உமையோட சேர்ந்து காளை வாகனத்தில் வருவார். என்னுடைய மனசுக்குள்ளேயும் புகுந்திருக்கிறாரு. அதனால் அந்த அரக்கர்களாலேயோ இடி மின்னலாலேயோ அல்லது கோபம் கொண்ட பூதங்கள், இந்த பேய் பிசாசு பூதம்னு சொல்லுவாங்க இல்லையா, இது எல்லாமே நமக்கு நன்மை தான் செய்யும். அதுவும் அடியவர்களுக்கு ரொம்ப நல்லது செய்யும் அப்படிங்கிறத இந்த ஐந்தாவது பாடலில் குறிப்பிடுறாரு திருஞான சம்பந்தர். அடுத்த ஆறாவது பாடல் பாருங்களேன், வாழ்வரி அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல். இதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதாவது ஒளி பொருந்திய அந்த புலித்தோல் ஆடையை உடுத்தியவர் தான் இந்த சிவபெருமான். அவர் வந்து உமையோடு சேர்ந்து வர்றாரு. அன்றளந்த அந்த வன்னிப்பூ கொன்றை பூ சூடியிருக்கிறார். கங்கையையும் தன்னுடைய தலையில் அணிஞ்சிருக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் என்னுடைய மனசுக்குள்ளே புகுந்திருக்கக்கூடிய காரணத்தினால வலிமையான குரங்கு, புலி, கொலை செய்யக்கூடிய யானை, பன்றி, கொடிய பாம்பு, கரடி, சிங்கம் இது கூட நமக்கு தீங்கு செய்யாது, நல்லதவே செய்யும். இன்னும் சொல்லப்போனால் அடியவர்களுக்கு இவை மிகவும் நல்லனவே செய்யும் அப்படிங்கிறத சொல்கிறார். அப்போது சிவபெருமான் வந்து வன்னி மலர் சூடியிருக்கிறார், கொன்றை மலர் சூடியிருக்கிறார், கங்கையை தன்னுடைய தலைமையில வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட சிவபெருமான் உமையோடு சேர்ந்து வந்து என்னுடைய மனசுக்குள்ள புகுந்திருக்கக்கூடிய காரணத்தினால இந்த வலிமையான அந்த குரங்கோ புலியோ கரடியோ சிங்கமோ யானையோ இது நமக்கு எந்த தீங்கும் செய்யாது, நல்லனவே செய்யும். அது அடியவர்களுக்கு இன்னும் நல்லதவே செய்யும் அப்படிங்கிறத இந்த ஆறாவது பாடலில் சொல்கிறாரு திருஞான சம்பந்தர். அதுக்கு அடுத்தது ஏழாவது பாடல் பாருங்களேன், செப்பிளமுலை அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல். இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த உமையம்மையினுடைய அந்த மார்பு அதை சொல்கிறாங்க. அதாவது சிவன் வந்து அர்த்தநாரியாக இருக்கார் இல்லையா, அதாவது ஒரு பக்கம் சக்தியாகவும் ஒரு பக்கம் சிவனாகவும் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் தலையில் இளமையான நிலாவை சூடியிருக்கிறார், கங்கையை சூடியிருக்கிறார். அப்படிப்பட்ட சிவன் என்னுடைய உள்ளத்தில் இருக்கிறான். அதனால் இந்த வெப்பம், குளிர்ச்சி, அப்புறம் இந்த பித்தம், வினைகள், இந்த மாதிரி பித்தம் பிடிக்கும், வினைகள், தீ வினைகள் வரும் நல்லா சொல்லுவாங்க இல்லையா, இந்த வெப்பமாகிறது, குளிர்ச்சி ஆகிறது, பித்தம் பிடிக்கிறது, இந்த மாதிரியான துன்பங்கள் எதுவுமே நம்மளை வந்து அடையாது. இன்னும் சொல்லப்போனால் அடியவர்களுக்கு அவை நல்லாவே செய்யும். அப்போ சிவபெருமான் வந்து அர்த்தநாரியாக இருந்து இந்த உலகத்தவே காப்பாற்றிக்கிட்டு வர்றாரு. அவர் என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த வெம்மையாலேயோ குளிர்ச்சியாலேயோ இந்த பித்தம் போன்ற வினைகளாலேயோ இதனால் எந்த துன்பங்களும் வராது, அடியவர்களை பாதிக்காது. இன்னும் சொல்லப்போனால் அவை அடியவர்களுக்கு நன்மைதான் செய்யும் அப்படிங்கிறத இந்த ஏழாவது பாடலில் சொல்கிறாரு.
அதற்கடுத்தது எட்டாவது பாடல் வந்து வேள்பட அப்படிங்கிற அந்த பாடல். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, வேல் அப்படிங்கிற இங்கே இடத்துல மன்மதனை குறிக்கக்கூடிய ஒரு சொல், இந்த காமத்திற்குரிய கடவுள். அந்த மன்மதனவே சிவபெருமான் என்ன பண்ணார் அப்படின்னா, தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து எரிச்சார். அதுக்கப்புறம் காளை மேலே உமையோட வந்தவர் தன்னுடைய தலையில் பிறை நிலாவை சூடியிருக்கிறார், வன்னியை சூடியிருக்கிறார், கொன்றை மலரை சூடியிருக்கிறார். அப்படிப்பட்ட சிவபெருமான் என்னுடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய காரணத்தினால ஏழு கடலால் சூழப்பட்ட இலங்கையில் இருந்த ராவணனால கூட என்ன பண்ண முடியல, ராவணனாலையும் அல்லது பிறராலையும் வரக்கூடிய துன்பங்கள் கூட நமக்கு வராது. அந்த ஆழ்ந்த கடல் கூட நமக்கு நல்லது தான் செய்யும், அடியவர்களுக்கு நல்லது தான் செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது ராவணன் வந்து ஒரு ஒரு கொடூர அரக்கனாக நம்ம ராமாயணத்தில் பார்ப்போம். அந்த ராவணன் மட்டும் இல்லை, வேறு யாருனாலையும் அந்த மாதிரி கஷ்டம் கொடுக்கக்கூடிய யாருனாலையும் நமக்கு ஒன்றும் பண்ண முடியாது, அடியவர்களுக்கு நன்மை தான் செய்யும் அப்படிங்கிறத இந்த எட்டாவது பாடலில் குறிப்பிடுறாரு நம்முடைய திருஞான சம்பந்தர். அதான் சொல்றார், அந்த ஏழ்கடலால் சூழப்பட்ட இலங்கை மன்னன் ராவணனாலும் பிறராலும் வரக்கூடிய துன்பங்கள் கூட நமக்கு வந்து சேராது. அப்புறம் இன்னொன்று, பெரும்பாலும் இவருடைய பாடலில் திருஞான சம்பந்தருடைய எந்த பதிக பாடல் எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த எட்டாவது பாடல் ராவணனை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பாடலாக வரும். அதற்கு அடுத்தபடியாக ஒன்பதாவது பாடல் பாருங்கள், பல பல வேடமாகும் அப்படிங்கிற பாடல். அதாவது பல்வேறு கோலம் கொண்டவர், பல வடிவங்கள் இருப்பார் அந்த சிவபெருமான். உமையம்மையனுடைய கணவனாக இருக்கிறார். உமையம்மையை ஒரு பாகத்தில் கொண்டவர், காளை வாகனத்தில் வரக்கூடியவர், தலையில் கங்கை மலர் சூடியிருக்கிறார், அதுக்கப்புறம் எருக்க மலர் சூடியிருக்கிறார். அப்படிப்பட்ட சிவன் என்னுடைய மனசுக்குள்ளே பூந்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட சிவன் மனசுக்குள்ளே இருக்கிறதுனால தாமரை மலர் மேலே இருக்கக்கூடிய பிரம்மன், அதுக்கப்புறம் திருமால், வேதங்கள், தேவர்கள் ஆகியோராலும் கெட்ட காலங்கள், அலைகடல், அப்புறம் மேருமலை, இதனால கூட நமக்கு தீங்கு வராது. யாருனாலையும் அதை மற்ற கடவுளர்களால் கூட நமக்கு எதுவும் செய்ய முடியாது. வேதங்களாலேயோ தேவர்களாலேயோ திருமாலாலேயோ அந்த யாருனாலையும் எதுவுமே பண்ண முடியாது. எவ்வளோ பெரிய வலிமை பொருந்தியவர்களாலும் கூட நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அடியவர்களுக்கு அந்த சிவன் வந்து காவலாக இருக்கிறார் அப்படிங்கிறத இந்த பாடலில் சொல்கிறார். இந்த ஒன்பதாவது பாடலில் சொல்கிறாரு திருஞான சம்பந்தர். அதற்கு அடுத்தபடியாக பத்தாவது பாடல் பாருங்களேன், கொத்தலர் குழலியோடு அப்படிங்கிற பாடல். அதுக்கு என்ன அர்த்தம்னா, பூங்குத்துகள் அணிந்த கூந்தலுடையவள் உமை. அந்த உமையம்மையோடு போய் ஒரு சமயம் என்ன பண்ணாருன்னா, இந்த மகாபாரதத்தில் வருவார்ல அர்ஜுனன், அந்த அர்ஜுனனுக்கு அருள் புரிந்தார் வேட வடிவத்தில் போய். அந்த சிவபெருமான் வேடர் வடிவத்தில் போய் அர்ஜுனனுக்கே அருள் புரிந்தவர். அப்படிப்பட்ட சிவபெருமான் தன்னுடைய தலை மேலே ஊமத்தை மலர் சூடியிருக்கிறார், அதுக்கப்புறம் பிறை நிலாவை சூடியிருக்கிறார், அப்புறம் அவர் மேலே பாம்பு இருக்கும். இதையெல்லாம் அணிந்தவர் தான் என்னுடைய உள்ளத்தில் புகுந்தவர். அப்படிப்பட்டவர் இந்த புத்தர்கள், இந்த பௌத்த சமயத்தை சேர்ந்தவங்க, சமண சமயத்தை சேர்ந்தவங்களை கூட அந்த திருநீர்வாதம், அந்த வாதத்தில் தோற்றோடபடி செய்தார். அப்படிப்பட்ட அந்த சிவன் இருக்கும்போது நமக்கு எந்த தீங்கும் வராது, அதெல்லாம் நமக்கு நன்மையாகவே வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த இடத்துல அந்த சமணர்கள் பௌத்தர்களை கூட அந்த சைவர்கள் வந்து அளித்த தன்மையை இந்த இடத்துல சொல்கிறார்.
அதுதான் அது. அதுக்கு அடுத்தது 11வது பாடல். இது இறுதி பாடல். இதில் பொதுவாக பதிகம் அப்படிங்கிறது 10 பாடல் இருக்கும். திருஞான சம்பந்தருடைய பதிகத்தில் 11 பாடல்கள் இருக்கும். இப்போ இந்த 11வது பாடல் பாருங்கள். தேனமலர் அப்படிங்கிற பாடல். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தேன் பொருந்திய பொழில்களை கொண்டதும் கரும்பு விளைந்த செந்நெல் இருக்கக்கூடியதுமாக இருக்கக்கூடிய இந்த உலகம் நான்முகனால் படைக்கப்பட்டது. அப்போது அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் ஒரு ஞான முனிவனாக இருக்கக்கூடிய அந்த ஞான சம்பந்தனை யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அப்படி வணங்குறவங்க அந்த ஞான சம்பந்தனை சொல்லக்கூடிய அந்த பாடல்களை படிக்கிறவங்களுக்கு எந்த தீங்கும் வராது. அவங்க வந்து விண்ணுலகத்துக்கு போவாங்க, அங்கே போய் அரசராக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இந்த 11வது பாடல் எது சொல்லுதுன்னா, இந்த திருஞான சம்பந்தர் பாடக்கூடிய இந்த பாடல்களை எல்லாம் படிக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு தீங்குமே வந்து சேராது. அவங்க வந்து வானுலகத்தில் ஒரு அரசராகக்கூடிய ஒரு நிலை கூட வந்து சேரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படியாக இந்த கோளறு பதிகம் அப்படிங்கிற பதிகத்தை படிக்கக்கூடியதுனால நமக்கு நன்மைகள் தான் வந்து சேரும். நாளோ கிழமையோ இதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை, கெட்டதெல்லாம் வந்து சேராது. இன்றைக்கும் நிறைய இடங்கள்ல யாருக்காவது ஏதாவது ஒரு மன கஷ்டம், ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா இந்த கோளறு பதிகம், கோள் அப்படின்னா இந்த கிரகங்கள் 9 கோள்கள் சொல்லுவாங்க, அதனால் வரக்கூடிய தீங்குகள் எதுவுமே நம்மை வந்து சேராது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அந்த வகையில் இந்த கோளறு பதிகம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது சிவபெருமான் உமையம்மையோடு காளை வாகனத்தில் வந்து என்னுடைய மனசுக்குள்ளே புகுந்திருக்கக்கூடிய காரணத்தினால நமக்கு யாருனாலையும் எப்படிப்பட்ட சூழலையும் தீங்குகள் வந்து சேராது. அந்த தீங்குகளாக வரக்கூடியது கூட அடியவர்களாகிய நமக்கு நன்மையாகத்தான் முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை ஆழமாக இந்த 10, 11 பாடல்களையும் பதிய வைக்கிறார் திருஞான சம்பந்தர். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது பாடல்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி.